தன்னிகரில்லா தனித்துவ இளை.
ஆனால் ஒரு 23 வயது இளைஞன் என்ற பாட்டை மூத்தோர் தொடக்கம் குழந்தைகள் வரை இன்றைக்கு அபிநயம் பிடிக்கிறார்கள் என்றால் அது இணுவிலுக்கு பெருமைதான். எங்களுடைய vaaheesan பிரித்தானியாவினுடைய அரண்மனையிலே பாடுவதற்கு அனுமதி கிடைத்திருக்கிறது.
தமிழர்களுடைய பெயரை, தமிழ் தேசியத்தினுடைய பெயரை தருகிறது என்றால் அந்த கலைஞர்களும் ஒரு காரணம். அது மாதிரி யாழ்ப்பாணத்திலிருந்து சென்னையில சினிமாவில் இடம் பிடிக்கிறேன் என்றால் அது எவ்வளவு மிகப்பெரிய போட்டி, மிகப்பெரிய பிரியத்தனம், மிகப்பெரிய அந்த அதை தாண்டி vaaheesan ஒரு இடத்தை பிடிக்கிறார் என்றால் அது இறை செயல்தான்.
அவருடாக உலகளாவிய எங்கே பார்த்தாலும் முருகன் முருகன் அந்த பாட்டு தான். ஓசை காதுக்குள்ள ஒளித்திஞ்சால் பக்கத்தால போய் திரும்பி வந்தது. அப்படி ஒரு ஸ்திரமான ஒரு பாடலை சொற்சுவை, அதாவது சொல்லி அடுக்கிக் கொண்டு போகிற விதம்.
உலக அரங்குக்கு போய்த்தான் vaaheesan எனக்கு தெரியும்.
பிரதி விவசாய பணி.
vaaheesan சர்வதேச அரங்கிலே இந்தியாவிலே இப்படியெல்லாம் பிரபல்யம் பெறுகிற போது எலிசபெத் மகாராணியினுடைய அரண்மனையிலே தைப்பொங்கல் விழா நடைபெற இருக்கிறது. அந்த விழாவிலே வந்து பாடி பாடி ஆடுவதற்கு அனுமதி கிடைத்தது.
உறவுகளே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் இணுவில் பரராஜசேகர பிள்ளையார் கோயிலுக்கு தான் வந்தேன்னா, இன்றைய தினம் வந்து உலக புகழ் ராசையா vaaheesan அவர்களுடைய கௌரவிப்பு நிகழ்வு வந்து இணுவில் பரராஜசேகர பிள்ளையார் கோயிலில் இருந்து கந்தசாமி கோயில் அறிவு ஆலயத்தில் நடைபெற போகிறது. அந்த கௌரவிப்பு நிகழ்வு எல்லாம் வந்து எப்படி நடைபெற சொல்லி இந்த காணொலியில் நான் பதிவு செய்கிறேன். என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டாக வாரிங்க சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. வாங்க வந்த காணொலிக்குள்ளே போவோம். vaaheesan வந்துட்டார். கௌரவிப்பு நிகழ்வு வந்து ஆரம்பிக்க போகுது. ரெண்டு அம்மா அப்பா எல்லாம் வந்திருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து ஆரம்பிக்க போகுது. ஐயா வந்து மாலை போடுற பாருங்க.
அவர்கள் அந்த கௌரவிப்பு வந்து நடைபெற்று அந்த அறிவு ஆலயத்தை கூட்டிக் கொண்டு போய் பாருங்க. முன்னணி நாதஸ்வர வித்துவான்களோட வந்து வரவேற்று கொண்டு போயின. அந்த பொன்னாட போக்கு நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆர் திருமண ஐயா வந்து அந்த பெற்றோர்களுக்கு வந்து கௌரவிச்சு கொண்டிருக்கின்றார். அந்த வேல் கொடுத்திருக்கு பாருங்க, வேல்
கலைஞனே வருக, சொல்லிசையின் மன்னனே வருக. இணுவை கலைஞர்கள் எல்லோரும் உலக புகழ் கவித்துவத்தின் கலைஞனை திரு vaaheesan அவர்களை வருக.
போயின.
உன்னதத்தின் கவித்துவமாய் இளையோர்களின் எடுத்துக்காட்டாய் திகழும் உன்னத இணுவை vaaheesan அவர்களை கலைஞர் பெருமக்களின் உன்னத அழைப்போடு வருக வருக என அழைப்பதில் பெருமகிழ்வு கொள்கிறோம். உலக புகழ் கவித்துவ கலைஞன் திரு வாகீஸ்வரன் அருள்தரன் அவர்களை கௌரவித்து இணுவை சமூக மையத்தின் விழா முதல் நிகழ்வான மங்கள விளக்கேற்றலோடு இணைகின்றோம். கலாநிதி தேவராஜா சார் அவர்கள், அன்புக்குரிய தயம் சிவ. அடுத்து தேவாரத்தோடு இணைய இருக்கின்றோம். இறை வணக்கம் வழங்குகிறார் காரண்யா.
தேவாரம் படித்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
காய்வது காமனையே, கனல் வெளி காய்வது காமனையே, அத்தமறைப்பதும் உன்பணியே. அமர.
சர்வதேச அளவிலே நவீன கலை வடிவமாகிய rap பாடலை பாடி இளையவர்கள் முதல் பெரியவர்கள் வரை உள்ளத்தை ஈர்த்த எங்களுடைய இணுவையின் கலைமகனை எங்களுடைய இந்த
இணுவையம்பதியினுடைய கலைத்துவ தளத்தை இன்னொரு தளத்திற்கு தன் இசைத்துவத்தால் உயர்த்திய
எங்கள் அம்மாவும் அப்பாவும் வந்து கௌரவத்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறத பார்க்குறீங்கள்.
இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு தனித்துவ நாயகன், கவித்துவத்தின் உச்சம்.
வேறு அம்மா வந்து மாலை அணிவிக்கிறார்.
பெற்றோர்கள் ஈன்ற பொழுதில் பெருதுவக்கும் தன்மனை சான்றோன் என கேட்டதா என்கின்ற உன்னத நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். அத்தனை பேருள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டு.
ஐயா வந்து ஆசீர்வாதம் வழங்குறார். விபூதி பூசி.
மண்ணுக்கு உரித்தான அந்த கலை அவரிடம் பிரபாகமாக இருக்கின்றது. உலகளாவிய ரீதியிலே அந்த கலையை பரப்புகின்ற இணுவை மண்ணை புகழ் சேர்க்கின்ற ஒரு பெருமையாக அவர் இப்பொழுது மிளிர்கின்றார். நடுவிலே இருத்தி விடுவேன். அப்பவே எனக்கு தெரியும் இவர் ஒரு தலை சிறந்த ஒரு கலைஞனாக ஆவார் என்று. படித்த துறையை விட, நடனத்தை விட அவர் இசையிலே இருக்கின்ற ஆர்வம் எனக்கு அப்பொழுதே தெரிந்து விட்டது. ஏஎல்எஸ் மியூசிக் எடுக்க சொல்லி சொன்னான். அப்போ கூட அவர் இல்லை, நடனம் கூட எடுக்க இல்லை. ஆனால் எனக்கு அது சரியான கவலை, அந்த கலைத்துறையை ஏஎல்ஏ ஒரு சாதிச்சிருக்கலாம் என்று. ஆனால் நான் யோசித்ததை விட அவர் மாறி இப்பொழுது என்ன விதமாக சொற்களை விளையாடுகிறார். இப்ப எங்க பார்த்தாலும் அவருடைய பாடல் தான். முருகனை அவர் நாங்கள் சொல்லுகிறோமோ இல்லையோ, முருகன் முன்னுக்கு வாராரோ இல்லையோ, அவருடைய உலகளாவிய எங்கே பார்த்தாலும் முருகன் முருகன் அந்த பாட்டு தான். ஓசை காதுக்குள்ள ஒலித்திஞ்சால் பக்கத்தால போய் திரும்பி வந்துடுது. அப்படி ஒரு ஸ்திரமான ஒரு பாடலை சொற்சுவை, அதாவது சொல்லி அடுக்கி கொண்டு போகிற விதம், அது எல்லோருக்கும் வராது.
எப்படி சொல்லி அடுக்க முடியுமோ அப்படி அப்படி அடுக்கி எந்த வகையில் அது தெரியாது, யாருக்கும் தெரியாது. இயற்கையாக வந்த ஒரு கொடை. உண்மையிலே அவருக்கு மாத்திரமல்ல, அவருடைய தமக்கையார் கூட நடனம் தான் தெரிவு செய்தவர். சங்கீதம் பாடுவதில் மிக சிறந்தவர். அவருக்கும் கூட இந்த தமிழ் விளையாட்டு இருக்கின்றது. எங்கே நான் நினைக்கிற உற்பத்தி அங்கே முன்னுமே இருந்திருக்கின்றது. நான் முதல் சொன்னது போலே கல்வி அறிவு என்றதிலே இவர் திறமான அறிவு ஊடாக இந்த தன்னுடைய வாழ்க்கையை கொண்டிருக்கிறார்.
இந்த விழா நாயகனை பெற்றெடுத்திருக்கின்ற தாய் தந்தையரே, விழா நாயகன் அன்புக்குரிய vaaheesan அவர்களே, கலைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கம். ஒரு சிறு குழந்தையாக வாகீசனை கண்ட நான் இன்றைக்கு அரியாசனத்தில் இருத்திவிட்டு கீழே இருந்து அவனை ரசித்துக் கொண்டிருக்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. வாகீசனுடைய தாயார் எனக்கு மருமகள், என்னுடைய அம்மம்மாவனுடைய கூட பிறந்த சகோதரியினுடைய கூட்டப்பிள்ளை தான் vaaheesan. இனி நீங்கள் எல்லாம் சொல்லுவீர்கள், இப்படி பெருமைக்குரியவராக வந்தவுடனே சொந்தங்கள் எல்லாம் கொண்டாடுவோம். வாகீசனுடைய அண்ணன் இங்கே இருக்கின்றார், உமாகரன் ராசையா என்று அவன் சொல்வன்மையுடையவன். இவன் ஒரு 4-5 வருடங்களுக்கு முதல் ஒரு பேட்டியிலே இதெல்லாம் பேசுகிறீர் என்று யாரோ கேட்க அவன் சொன்னான், ஆறு திருமுருகன் எங்களுக்கு அம்மப்பா. அதை இங்கிலாந்தில் இருந்து அந்த செய்தியை கேட்டவர் நான் கடிச்சு சொன்னேன், உங்களுக்கு பேர பிள்ளை எல்லாம் இருக்கும். அதில் நான் கல்யாண கட்டாட்டிலும் நிறைய பேர பிள்ளை இருக்குது என்று சொன்னேன். இப்படி ஒரு தம்பி இன்றைக்கு உங்களோட பேரை உச்சரித்திருக்கிறார், நல்லா பேசுகிறார் என்று எனக்கு பெரிய மகிழ்ச்சியா இருந்தது. அவர்கள் சொல்லித்தான் எனக்கு இவன் நல்லா பேசுகிறான் என்று தெரியும். அதுபோலதான் இன்றைக்கு உலக அரங்குக்கு போய்த்தான் vaaheesan எனக்கு தெரியும். நாங்கள் துஷ்யந்தின் மகன் சின்னவன் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணியிருக்கிறான், ஜப்னாயிட்டுக்கு போயில்லை, இங்கே தான் இருக்கிறான், கிண்டர் காலேஜுக்கு போக போகிறான். பெரியவன் ஜப்னாயில் படிக்கிறான், மகள் டான்ஸ் பழகுறாள், தாய் வீட்டுக்கு வருவாள், தந்தை வருவார், இப்படி கதைச்சிட்டு போவோம். ஆனால் vaaheesan சர்வதேச அரங்கிலே இந்தியாவிலே இப்படியெல்லாம் பிரபல்யம் பெறுகிற போது வாகீசனுடைய ஒரு யூடியூப்பை பார்த்து நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். இங்கே தலைவர் அமிர்தலோஜன் சொன்னது போல அருணகிரிநாதர் இணுவில்ல வந்து பிறந்திருப்பது போல ஒரு பெரிய மகிழ்ச்சி.
சொல்ல எப்படி முந்திக் கொண்டு வருகிறது, அந்த சொல்லு பெருமதியா வருகிறது, எப்படி சுவையா வருகிறது, இசையா வருகிறது, தாள லயத்தோடு வருகிறது என்று பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. எத்தனை புலவர்கள் பாடியிருக்கிறார்கள், எத்தனை கவிஞர்கள் பாடியிருக்கிறார்கள். ஆனால் ஒரு 23 வயது இளைஞன்ற பாட்டை மூத்தோர் தொடக்கம் குழந்தைகள் வரை இன்றைக்கு அபிநயம் பிடிக்கிறார்கள் என்றால் அது இணுவிலுக்கு பெருமைதான். அது இவனுக்குள்ளே இருக்கின்ற ஒரு தெய்வீக சக்தி என்றுதான் நான் நினைக்கிறேன். பெரிய ஆச்சரியம். இப்ப ஹேண்ட்போனை திறந்தாலும் ஆறும் இவனுடைய பாட்டுக்கு குழந்தை அபிநயம் பிடிக்கிறது, கணவன் மனைவி அபிநயம் பிடிக்கிறார்கள், கேரளக்காரன் அபிநயம் பிடிக்கிறார்கள். இது என்ன நுட்பம்! தமிழ் வேத தட்சிணாமூர்த்திட்ட கேட்டவங்க மேளத்துக்குள்ளே ஏதாவது இருக்காங்க, இனிமேல் உனக்கு என்னடாப்பா உள்ளுக்கு இருக்கு? பெரிய ஆச்சரியமாக இருக்கு. இப்ப அவருக்கே தெரியுமோ தெரியாது, இன்றைக்கு காலையிலே அவருக்கும் உறவினர், எனக்கும் ஒன்றுவிட்ட சகோதரன், வைத்திய நிபுணர் சோமசுந்தரம் ஜெயசுந்தரம், உங்களுக்கு தெரியும், வெலிக்கடை சிறையிலே இறந்த டாக்டர் ராஜசுந்தரத்தினுடைய சகோதரன், இவருக்கு பேரன் தான் எனக்கு சகோதரன். அவர் இன்றைக்கு காலையில் எடுத்து சொன்னார், ஒரு பெரிய அற்புதமான ஒரு செய்தி இன்றைக்கு இவருடைய நிகழ்ச்சியிலே சொல்லுங்கள், என்னென்னு கேட்டேன். விக்டோரியா எலிசபெத் மகாராணியினுடைய அரண்மனையிலே தைப்பொங்கல் விழா நடைபெற இருக்கிறது. அந்த விழாவிலே இவன் பாடி பாடி ஆடுவதற்கு அனுமதி கிடைத்தது. நிவியன் நாதஸ்வரவின் என்று சொல்லப்படுகின்ற கலைஞன் புல்லாங்குழல் சில வாத்தியங்கள் இந்தியாவை சேர்ந்தவர் வாசிக்க இருக்கிறார். எங்களுடைய vaaheesan பிரித்தானியாவினுடைய அரண்மனையிலே பாடுவதற்கு அனுமதி கிடைத்திருக்கிறது. இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்று காலையிலே அவர் அந்த தகவலை சொல்லி இன்றைக்கு பாராட்டு விழா. அதுபோல சசி என்ற அவருடைய நண்பர் இங்கிலாந்திலே தமிழர் நடுமையத்தினுடைய பொறுப்பாளர்களாக இருக்கின்றவர் ஒரு செய்தி போட்டிருக்கிறார். வாகீசனுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம், இந்த ஆண்டு இங்கிலாந்தினுடைய அரண்மனையிலே தைப்பொங்கல் கொண்டாடுவதற்கு, இவ்வளவு நாளும் தீபாவளி, இப்போ ஒரு தைப்பொங்கல் கொண்டாடுகிற அனுமதி, அதிலே இவருடைய நிகழ்ச்சி இருக்கிறது. அது ஒரு பெரிய பாக்கியம்தான். நாங்கள் ராமநாதன் விக்டோரியா அரண்மனையிலே போய் பேசினார்.
எங்களுடைய யாழ்ப்பாணத்தை அடங்காத்தமிழன் சுந்தரலிங்கம் எலிசபெத் மகாராணிக்கு கணிதம் படிப்பித்தார் என்று யாழ்ப்பாணத்தில் ஒரு வரலாறு பேசப்படுகிற போது இப்பொழுது vaaheesan சந்தக்கவி பாடப் போகிறான். அந்த பெரிய பிரித்தானிய அரண்மனையிலே என்கின்ற செய்தி முழு தமிழருக்கும் பெருமை, ஈழத் தமிழர்களுக்கு கிடைத்த மாபெரும் பெருமை. எனவே நான் காலையிலும் யோசித்தேன், வாகீசனுடைய பாட்டி அங்கே தாயினுடைய பேத்தியார் அவர்கள் நடுவில் பரராஜசேகர பிள்ளையார் கோயிலே தொண்டு செய்து கொண்டிருப்பார். பேரன் குமாரவேல் என்றவருக்கு பேர். பொழுதுபடும் மட்டும் கோயிலை நின்று விளக்கு துடைத்து கோயிலை துப்புரவு செய்து கோயில் பணி யாரோடும் பேச மாட்டார், கோயிலை எந்த நேரம் சுத்தம் செய்வார். அந்த விளக்கேற்றிய அந்த அந்த பரம்பரைக்கு இன்றைக்கு ஒரு விளக்கு கிடைச்சிருக்கு. கோயிலில் விளக்கேற்றி தொண்டு செய்த அந்த குடும்பம், அதைத்தான் நான் கண் முன்னாலே இந்த குடும்பத்தை பார்த்தேன். துஷ்யந்தியும் நல்ல கட்டிக்காரி, தாய் இடையில படிப்பை குழப்பிட்டால்னு எல்லாருக்கும் கவலை. ஆனால் தான் படிப்பை குழப்பினாலும் தன்னுடைய 3 பிள்ளைகளையும் உச்சம் தொட வைத்திருக்கிறார். அது ஒரு பெரிய மகா காரியம். இன்றைக்கு உமாகரன் ஒரு சட்டத்தரணியாக வந்துவிட்டான். கொழும்பிலே, நீர்கொழும்பிலே இவர்கள் சின்ன வயதிலே இருந்தார்கள். இவன் கொழும்பு நீர்கொழும்பிலே விஜயரட்னம் மகா வித்தியாலயத்தில் சின்ன பிள்ளையா படிப்பதாக துஷ்யந்தி கொழும்பிலே கண்டு எனக்கு சொன்னார். பிறகு இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்து விட்டார். அங்கே இருக்கிற போது சிங்களத்தை படித்துவிட்டு இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே அரச உத்தியோகத்தர்களுக்கான சிங்கள கற்பித்தல் வகுப்பை நடாத்தி கொண்டிருப்பது துஷ்யந்தி. இவன் என் முப்பாட்டன் ராவணன் என்று பாடிக்கொண்டிருக்கிறான். தாய் அரசு உதவி அரசாங்க பிரதேச செயலர்மார் உத்தியோகத்தர் எல்லாருக்கும் சிங்களம் படிப்பிக்கிறார். இவன் முப்பாட்டன் ராவணன் என்று அவன் எந்த நாளும் உச்சரிக்கிறான். அது ஒரு கல்வி குடும்பம், கலை குடும்பம். எனவே எனக்கு பெருமை. கோயிலே தொண்டு செய்பவர்கள், தேவாரம் பாடுகிறவர்கள், கூட்டு பிரார்த்தனையிலே பங்கு பெற்றுகிறவர்கள் தோற்று போவதில்லை. அது உண்மை. அந்த தோற்று போகாத செய்தி தான் இன்றைய செய்தி. இவருடைய இசை ஆற்றலை பற்றி, நடன ஆற்றலை பற்றி எல்லாரும் கலைஞர்கள் எல்லாம் இன்றைக்கு வியக்கிறார்கள்.
இந்த மண்ணிலே ஒல்லாந்தர் காலத்திலே சின்னத்தம்பி புலவர் என்ற பெரும் புலவர் சிறையிலே அடைக்கப்பட்ட போது தன்னுடைய தெய்வீகத்தினாலே தெய்வத்துக்கு பாமாலை பாடி சிறை உடைத்து ஒல்லாந்தர் காலத்திலே வெளியே வந்து ஒரு பெரும் புலவனாக இருந்தார் என்று ஈழத்து புலவர் சரித்திரம் பேசுகிறது. இந்த மண் இயலிசை பாரதி மகாவித்வான் வீரமணி ஐயரை சர்வதேசம் அறியும் கற்பகவல்லி பாடலினார்.
இப்பொழுது வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் வந்து கௌரவ செய்கிறார் பாருங்க.
இணுவில் மண்ணை மட்டுமல்ல, ஈழத்து மண்ணையும் உலகமெல்லாம் பேச வைத்திருக்கின்ற அன்பு தம்பி vaaheesan அவர்களே, அவருடைய தாய் தந்தையர்களே, இந்த நிகழ்வினுடைய முதன்மை விருந்தினர் எங்கள் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய ஆர். திருமுருகன் ஐயா அவர்களே, இங்கு வருகை வந்திருக்கின்ற பேராசிரியர்களே, பெரும் மதிப்புக்குரிய ஆசான்களே, பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒரு பெருமையான நாள், மிக கௌரவத்துக்குரிய ஒரு நாள். அந்த நாளை நினைக்கிற பொழுது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. 3 நாட்களுக்கு முதல் முகநூல்களை நான் பார்த்தேன். நினைவில் வாகீசனுக்கு ஒரு வரவேற்பு விழா. அந்த வரவேற்பு விழாவை பார்க்கிற பொழுது போகலாமா அங்கு நான் கொழும்பிலே நிற்கிற பொழுது பார்த்தேன். போக கிடைக்குமா என்று எனக்குள்ளே யோசித்ததுண்டு. ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பம், இறை செயல், திரும்ப என்னோடு தனகோபியும் பேசியிருந்தார். நான் வர வேண்டும் என்று நினைத்து இங்கு கிளிநொச்சியிலிருந்து தான் புறப்பட்டு வந்தேன். திரும்பவும் அங்கே போக வேண்டும். ஆனால் எனக்கு வந்தது எனக்கு மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. காரணம், எங்களுடைய மண்ணினுடைய பெருமையை, ஆற்றலை வெளிப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான மனிதனை, நல்ல ஒரு இளைஞனை இந்த உலகம் பார்க்கிற இந்த நேரத்தில் நாங்கள் அவரை கௌரவிக்கிறோம் என்றால் அந்த பேரு யாருக்கும் கிடைக்காது. இது ஒரு வரலாற்றில் எங்களுக்கு கிடைத்த ஒரு பெருமை பேரு. சிலரால் சில ஊர் பெருமை வருகிறது, சில ஊரால் சிலர் பெருமை வருகிறார். இன்று இணுவை மண் அந்த பெயரை பலருக்கு கொடுத்திருக்கிறது. இணுவை மண் என்று வாகீசனால் பெருமை கொடுக்கிறது. இதுதான் வரலாற்றினுடைய ஒரு அடிப்படை. அதனால்தான் vaaheesan என்கிற அந்த வாகீஸ்வரன் என்ற பெயரை நாங்கள் தான் முழுசாக அருள்பரன் வாகீஸ்வரன். ஆனால் vaaheesan என்றுதான் நாங்கள் முகநூல்களிலே பார்க்கிறோம். ஒரு அடையாளம் இருக்கும்.
நீங்க தட்டுற கையோட அதே போல அளவெட்டிக்கும் ஒரு பங்கு இருக்கு. யாழ்ப்பாண மண்ணில் அளவெட்டி மண்ணுக்கும் ஒரு கலை பாரம்பரியங்கள் இருக்கு. ஆனாலும் அதையெல்லாம் மிஞ்சிய மிகப்பெரிய கலைஞர்களை தந்த வரலாற்றுக்குரிய ஒரு மண்ணாக இணுவில் மண் இருக்கிறது. தனியே இந்த இணுவில் மண் தமிழர்களுடைய பெயரை, தமிழ் தேசியத்தினுடைய பெயரை தருகிறது என்றால் அந்த கலைஞர்களும் ஒரு காரணம். அதிலும் சாதாரணமாக இப்ப நான் ஒரு கிளிநொச்சியினுடைய வட்டக்கட்சியில பிறந்தவன். உங்களுக்கு தெரியும், நான் பிறக்கும் நேரம் முழுக்காடு. அங்கே இருந்து கிளிநொச்சிக்கு வாரதே பெரிய பிரச்சனை. கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணத்துல அடையாளப்படுத்துறேன்னா அது மகா பிரச்சனை. என்னோட கணேசன் சார் இருக்கிறார், வேற இல்லை படிப்பிச்சவர், அவருக்கு தெரியும். வேற இருந்து யாழ்ப்பாணத்தை எப்படி அடையாளப்படுத்தும் ஒரு பிள்ளை, அது மிகப்பெரிய போராட்டம். அது மாதிரி யாழ்ப்பாணத்திலிருந்து சென்னையில சினிமாவில் இடம் பிடிக்கிறேன் என்றால் அது எவ்வளவு மிகப்பெரிய போட்டி, மிகப்பெரிய பிரியத்தனம், மிகப்பெரிய அந்த அதை தாண்டி vaaheesan ஒரு இடத்தை பிடிக்கிறார் என்றால் அது இறை செயல்தான், மனிதனுடைய செயல் அல்ல. அவர் பிறந்த கோயிலடி சார் சொன்னது போல, ஆறுமுகம் ஐயா சொன்னது போல அவருடைய மூதாதையர்களுடைய அந்த புண்ணியம் இவர் இறை செயலோடு ஒன்றித்திருந்தது. அது எதற்கும் ஒரு சந்ததி உண்டு. சொல்வார்கள், நாங்கள் எங்களுக்கு இறைவன் எதையாவது தர வேண்டும் என்று நினைத்தால் அதை யாராலும் தடுக்க முடியாது. அதுபோலதான் வாகீசனுக்கு இறைவன் முருகனும் பிள்ளையாரும் கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள். அது கிடைத்திருக்கிறது, பெருமையோடு கொடுத்திருக்கிறது, கிடைத்திருக்கிறது. கலை என்பது ஒரு ஆழ்மன வெளிப்பாடு தான். அதான் நாங்கள் எல்லாரும் அன்னைக்கு இங்கே பேசின எல்லாரோடையும் பேசக்கூடிய ஆட்கள் எனக்கு இல்லை. கவிதையை பார்த்தேன், பேச்சை பார்த்தேன், ஆறையாவது ஒரு ஆள் நீங்க குறைச்சி மதிப்பிடுங்க பாப்போம், இவற்றை நல்லது இல்லை இவற்றை கூடாது என்று. நான் இதிலிருந்து பார்த்து ஒவ்வொருவருடைய பேச்சும் மிக மிக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தரம், ஒவ்வொரு வகையான ஒவ்வொரு ஆற்றலை கொண்டவர். இனி வரப்போறவர்களும் அதுதான். ஏன்னா இங்க இருக்கிற தேவராய செலோ, கணேசன் செலோ அல்லது ஆறா இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு வித்தியாசமான ஆற்றல். ஆகவே இது ஒரு மண்ணுக்குரிய மகிமை, இந்த மண் இருக்கிற பெருமை. தம்பி vaaheesan, நான் கண்ணீரம் பேசினா இந்த பல பேர் உங்களை வாழ்த்த நினைக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய அந்த வாழ்த்துக்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். நான் மனசார இதயமாக இந்த தமிழ் தேசிய இனத்தினுடைய ஒரு அடையாளமாக உங்களை பார்க்கிறேன். கேரள மண்ணினுடைய வேடனை கொஞ்ச நாள் நான் பார்த்தேன். ஆறா படி என்பவன் கருவலா இருக்கிறான், இவன் இங்கே ஈழத்து மண்ணோட சேர்மதி என்றாங்க என்று அடிக்கடி அவரை பார்த்துக் கொள்வோம். அது மாதிரி அவரும் இவரும் ஒரு கதைக்கிற ஒரு உரையாடலையும் அண்மையில நான் பார்க்கக்கூடியதா இருந்தது. அப்பொழுதும் ஒரு மகிழ்ச்சி இருந்தது. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க, இது சரி என்று கூட நான் நினைச்சேன் எனக்குள்ள. ஏனென்றால் எங்கேயோ எங்களோட ஆற்றல் வருது, கிடைக்குது என்பதை நான் பார்க்கிறேன். நான் அண்மையில கூட அந்த சில நேரங்கள்ல மனசுக்கு பிரச்சனை என்றால் அந்த ஒரு இந்தியாவிலே ஒரு சின்ன பிள்ளை வயலின் வாசி, அந்த வயலினை பார்க்கிற பொழுது அந்த வயலினை பார்க்கிறத விட அந்த பிள்ளைய முகபாவம், அது தலையை ஆட்டி ஆட்டி வயலினை வாசிக்கிறார். கோவி இருக்கிறார், அவர் பிள்ளையா நினைக்கக்கூடாது. ஆனால் அந்த அந்த பிள்ளைகளுடைய வயலின் அந்த சில நேரங்கள்ல மனசு ஆறுதல் படுத்தும். அதே போல இசைகள் மனிதர்களை வளப்படுத்தி அவருடைய மன ஆறுதலை கொடுப்பது மிக முக்கியத்துவம். இங்கே கூட நான் அதைத்தான் பார்க்க முடிந்தது. ஆகவே அன்பு தம்பி வாகீசனுடைய ஒவ்வொரு அசைவுகளும் வளர்ச்சிகளும் ஈழத்து மண்ணின் எங்கள் ஒவ்வொரு தமிழர்களுடைய அடையாளங்களையும் சொல்லும். இணுவில் மண் பெற்றெடுத்திருக்கிறது, இணுவில் மண் வளர்த்திருக்கிறது, ஈழத்து மண் பெருமை பெறுகிறது. வாழ்த்துக்கள். நீங்கள் நீடூழி வாழ வளர எங்களுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களோடு நிறைவு செய்கிறேன். நன்றி.